புதுச்சேரி மாநிலத்தில் அரசு பேருந்துகளுக்கான கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதன் பிறகு கடந்த வாரம் பேருந்து கட்டணத்தை உயர்த்தி போக்குவரத்து துறை கூடுதல் செயலர் சிவக்குமார் அறிவிப்பு வெளியிட்டார். அதன்படி உள்ளூர் அரசு பேருந்துகளுக்கான கட்டணத்தை மூன்று ரூபாய் வரை உயர்த்தியும், தொலைதூர பேருந்துகளுக்கான கட்டணத்தை ஐந்து முதல் பத்து ரூபாய் வரை உயர்த்தியும் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த கட்டண உயர்வு இன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் இயங்கும் உள்ளூர் அரசு பேருந்துகளுக்கான கட்டணம் எட்டு ரூபாயிலிருந்து பன்னிரண்டு ரூபாய் வரை உயர்ந்தது. இதேபோல் புதுச்சேரி காரைக்கால் கட்டணம் நூற்றி இருபத்தி ஐந்தில் இருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயாகவும், புதுச்சேரி சென்னை கட்டணம் நூற்றி ஐம்பத்தி ஐந்திலிருந்து நூற்றி அறுபது ரூபாயாகவும் உயர்ந்தது.